வாசகர்களுக்காக வெண்வேல் சென்னியின் கதையான சென்னியின் வாள், அதாவது வில்லரசன் என்பவர் எழுதிய இந்த புதினம் இன்று முதல் ஆரம்பிக்கின்றது. அதில் ஆசிரியருடன் முன்னுரையை பார்ப்போம். அன்றைய தினம் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் கல்வெட்டில் வகுப்பில் அமர்ந்திருந்தேன். அது என் நல்வினை என்றுதான் சொல்ல வேண்டும். கல்வெட்டு வாசிக்க கற்றுக்கொள்ள மட்டுமல்ல, ஏதேனும் சரித்திர நாவல் எழுத வரலாற்று கரு கிடைக்குமா என்று தேடலும் தான் வகுப்பில் நான் சேர்ந்ததற்கு மிக முக்கிய காரணம். என் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதத்தில் வரலாறு என்னும் கடலை பாகம் பாகமாக பிரித்து சொல்லிக் கொடுத்தார் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர்கள். தமிழி ஆரம்பகால கட்ட வட்டெழுத்து, பிற்கால வட்டெழுத்து, குடவரை கோவில்கள், சிற்பக்கலை, கோவில் கட்டுமானம் என்று பல்வேறு அரிய தகவல் புதையல்களை அங்கு நான் சொந்தமாக்கி கொண்டேன். அன்றைய வகுப்பில் சமணர் குகைகளில் இருக்கும் தமிழி எழுத்துக்களை பாடமாக எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அன்றுதான் சென்னியின் வாளுக்கான கற்பனை விதல் முதல் முதலில் தோன்றியது. திருக்கோவிலூரிலிருந்து பதினாறு கல் தொலைவில் ஜம்பை என்னும் ஊர் உள்ளது. அங்கிருக்கும் ஒரு சமண குகையில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் இந்திய வரலாற்றில் விவாதப் பொருளாக இருந்த ஒரு விஷயத்திற்கு தெளிவை ஏற்படுத்தியது என்றே சொல்லலாம். அது ஸ்வதீதோ அதியந்த் நெடுமான் அஞ்சி ஈத்த பாழி எனும் தமிழி வரிகளை கொண்ட கல்வெட்டு. இது எப்படி இந்திய வரலாற்றில் தெளிவை ஏற்படுத்தும்? மௌரிய அரசர் அசோகருடைய கல்வெட்டுக்களில் அவர் தமிழகத்தை குறிக்கும் பொழுது சோழ, பாண்டிய, கேரள என்பதோடு நிறுத்தாமல் சத்தியபுத்திரர்கள் என்போரையும் பற்றி குறிப்பிட்டுள்ளார். மாபெரும் தமிழ் அரசுகளுக்கு ஈடாக அந்த கல்வெட்டுகளில் இடம் பிடித்த சத்தியபுத்திரர்கள் யார் என்னும் விவாதம் பல ஆண்டுகளாக இந்திய மற்றும் தமிழக வரலாற்று ஆசிரியர்கள் மத்தியில் விவாத பந்தாக அங்கும் இங்கும் உருண்டோடி வந்தது. அந்த விவாதங்களை எல்லாம் சுக்கு நூறாக உடைக்கும் கல்வெட்டுதான் திருக்கோவிலூருக்கு அருகே இருக்கும் ஜம்பையில் கிடைத்த தமிழிக் கல்வெட்டு. தகடூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த அதியமான் நெடுமானஞ்சி என்னும் புதிய அரசன் திருக்கோவலூர் மலையமான் திருமுடிக்காரி என்னும் அரசன் மீது போர் தொடுத்து அவனை வென்று வாகை சூடினான். அதியமான் நெடுமானஞ்சி வெற்றியோடு நாடு பக்கம் திரும்பும் சமயம் குகைகளில் வாழ்ந்து வரும் சமணர்களுக்கு படுக்கை எடுப்பித்துக் கொடுத்துள்ளான். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் அந்த செய்தியை சமணர்கள் கல்வெட்டாக குகைக்குள் பொறித்து வைத்திருக்கின்றனர். இதன் காலம் கிபி ஒன்றாக இருக்கக்கூடும் என்பது ஆராய்ச்சியாளர்களின் கூற்று. இதனால் அதியமான் தான் அந்த கதா சத்தியபுத்திரர்கள் என்பது தெரிந்துவிட்டது.
வேறு என்ன? இதை அறிந்து கொண்ட பின் ஒரு வரலாற்று நாவல் எழுத்தாளனுக்கு ஓர் ஆயிரம் கதைகள் ஓட்டமாக வந்துவிடுமே. ஓடியது. ஆனால் கண்மூடித்தனமான வேகம் நல்லதல்ல என்பதால் இதை சற்று மென்று விழுங்கினேன். இதை பற்றி எழுத்தாளர் திரு உதயணன் ஐயா அவர்களுடன் பகிர்ந்து கொண்டேன். உடனே என்னிடம் மௌரிய புயல் நாவலை கொடுத்தார் அவர். யார் எதை பற்றி எழுத நினைத்தாலும் அது தொடர்பாக தனது நாவலை அவர்களுக்கு வழங்கி ஆசீர்வதிப்பது ஐயாவின் வழக்கம். மேலும் தமிழ் சரித்திர நாவல்களில் முதல் முதலில் மௌரியர்கள் தமிழகத்தின் மீது படையெடுத்த படையெடுப்பை பற்றி மையமாக எழுதப்பட்டதுதான் திரு உதயணன் அவர்களின் மௌரிய புயல். அதற்கு பின்புதான் மற்றதெல்லாம். மௌரிய புயலை வாசித்தேன். அருமையான முழுமையான நாவல் அது. இருப்பினும் அதற்கு ப்ரீக்வல் சீக்வல் எழுத கரு கிட்டவில்லை. அதற்கு அடுத்து எனக்கு மிகவும் பிடித்த நாவலான வெண்வேல் சென்னியின் கதையோட்டத்தை ஆராய்ந்தேன். அதுவும் மௌரியர்கள் படையெடுப்பை மையமாக கொண்டு வெற்றிவேல் அவர்களால் எழுதப்பட்டதுதான். இதில் ஒரு முன்கதை எழுத கரு கிட்டியது. உடனே திரு வெற்றிவேல் அவர்களை அழைத்து எழுதப்போகும் கதையை அவரிடம் சொன்னேன். அவர் முழுதாக கேட்டுவிட்டு, அருமை தம்பி, கேட்கவே புல்லரிக்கிறது, எழுது என்றார். இதில் என்ன சிறப்பு என்றால், தன் நாவலுக்கு ஒருவன் முன்கதை எழுதப் போகிறான் என்பதை அறிந்த பிறகும் அதை எப்படி எழுது இப்படி எழுது என்று ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் என் கதையில் கற்பனையில் குறுக்கிடாமல் மனதிற்கு தோன்றியதை எழுது என்றார் திரு வெற்றிவேல். அதை அடுத்து கதை எழுதத் தொடங்கினேன். வெண்வேல் சென்னி நாவலில் வரும் வெற்றிவேல் சென்னி என்னும் கதாபாத்திரம் எனக்குள் ஏற்படுத்திய தூக்கத்தையும் வேறொரு ரகசிய கதாபாத்திரம் எனக்குள் ஒரு பிறந்ததாக இருந்தாலும் கூட இவற்றை எரிபொருளாக கொண்டு கதை ஓடியது. என்னை உறங்க விடாமல் செய்தது. இப்பொழுது முடிந்தும் விட்டது. இதற்கெல்லாம் நான் பலருக்கு நன்றி கூற வேண்டும். அனைவருக்கும் முன் ஓவியர் திரு பிரகாசன் அவர்களுக்கு முதற்கண் நன்றி. ஒரு இருபத்தி மூன்று வயது இளைஞன் சரித்திர நாவல் எழுதப் போகின்றான். அவனுக்கு அத்தியாயத்திற்கு ஒன்று என ஓவியங்களை தீட்டிக் கொடுப்போம் என்று உறுதியாக சம்மதம் தெரிவித்தது வியப்புத்தான். நான் எழுத கொட்டிய அதே வேகத்தில் அதே நேரத்தையும் முயற்சியையும் அண்ணன் அவர்கள் சரிசமமாக வழங்கி இந்த சென்னியின் வாளை மேலும் கூராக்கி விட்டுவிட்டார். அவரைப் போலவே அவருடைய ஓவியங்களும் பிரகாசமானவை. அவரின் தூரிகை கதை மாந்தர்களை உயிர்ப்பித்து விட்டது என்றே சொல்லலாம். ஓவியர் திரு பிரகாசன் அவர்களுக்கும் அவரது தூரிகைக்கும் எனது மரியாதை கலந்த அன்பு வணக்கங்கள். எனது உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர்களான திரு முனைவர் பூங்குன்றன் ஐயா, திருமதி முனைவர் வசந்தி அம்மா, திரு முனைவர் குழந்தைவேலன் ஐயா, திரு முனைவர் ஜீவா ஐயா, திரு முனைவர் முருகன் ஐயா ஆகியோருக்கும் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் இந்த மாணவனின் பணிவான வணக்கங்களும் நன்றிகளும். தங்கள் அனைவரிடமும் நிறைய கற்றுக்கொண்டேன். இன்னமும் கற்றுக்கொள்ள ஆவலாகவும் இருக்கின்றேன். நாற்பது சரித்திர நாவல்களுக்கு மேல் எழுதியவர், இன்னும் எழுதி கொண்டிருப்பவர், இளைஞர்களை ஊக்குவிக்கும் உன்னதமான குணம் கொண்ட திரு உதயணன் ஐயா அவர்களுக்கும் எழுத்தாளர் திரு வெற்றிவேல் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த புதினத்திற்கு அட்டைப்படம் வரைந்த ஓவியர் திரு தெய்வா அவர்களுக்கும் நன்றிகள். கணினி அச்சு செய்து கொடுத்த திரு தமிழரசு அவர்களுக்கும் என் பணிவான நன்றிகள். இந்த சென்னியின் வாள் என்னும் புத்தகத்தை வாசிக்கும் வாசக உறவுகளுக்கு வில்லரசனின் அன்பு நன்றிகள். இவை அனைத்தையும் எனக்கு கொடுத்த அன்னை அருணாச்சலத்தின் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். அன்பன் வில்லரசன். இனி நாம் கதையின் முதல் பாகத்திற்கு செல்வோமா? வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனின் திருவடிகள் வெல்க. இது திருநாவுக்கரசரின் தேவாரம். மனித வாழ்க்கைக்கு ஆரம்ப புள்ளியாக இருந்து முன்னேறும் மனித பிறவிகளுக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்து இயற்கையின் ஈடு இணையற்ற பள்ளியுமாக திகழ்ந்து தன்னை நாடி வரும் உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் நீரையும் உணவையும் தாயைப் போல் வழங்கி பயிர் விளைவிக்கும் நிலத்திற்கு வளமான வண்டலையும் நீரையும் வாரி கொடுத்து மலைத்தொடரில் தொடங்கி கூடும் கடல் வரை பாய்ந்து நன்மை பகிர்ந்தளிக்கும் பூமியின் அதிசயங்களில் விளங்கி வரும் நதிகளில் ஒன்றான கரும்பெண்ணை நதி அந்த காலை வேளையில் சலசலவென்று ஓடிக்கொண்டிருந்தது. சஹ்யாத்ரி மலைத்தொடரிலிருந்து கீழே கடல் வரை வளைந்து நெளிந்து பாயும் அந்த கரும்பெண்ணை நதியின் தென்புறத்தை மொழிபெயர் தேயம் என்று அழைப்பார்கள். இந்த பெயர் எந்த காரணத்தினால் வந்தது என்றால், இங்கு வசிக்கும் தமிழ் மக்களின் தமிழ் மொழி பெயர்ந்து தேய்ந்து போயிருந்தது. அதனால்தான் இதை மொழிபெயர் தேயம் என்று கூறினர். அந்த மொழிபெயர் தேயத்தில் கரும்பெண்ணை நதிக்கு தெற்கே பல தமிழ் கிராமங்கள் இருந்தன. அதில் ஒன்றான தென்னூர் என்னும் கிராமத்தில் அன்று பெரும் திருமண விழா நடந்து வந்தது. ஊர் தலைவரின் இல்ல திருமணம் என்பதால் விழா மிக விமரிசையாக நடந்து கொண்டிருந்தது. கிராமவாசிகள் அனைவரும் புத்தாடைகளும் அணிகளையும் அணிந்து கொண்டு கிடாவெட்டு, சேவல் சண்டை, கள் விருந்து, ஆடல் பாடல் போன்றவற்றில் ஈடுபட்டு மகிழ்வோடு அந்த நாளை கொண்டாடி வந்தார்கள். அந்த ஊர் தலைவரும் திருமணப் பெண்ணின் தந்தையுமானவர் சமையல் நடக்கும் இடத்தில் தலைப்பாகை ஒன்றுடன் அமர்ந்திருந்தார். சமையல் பணிகளை கண்காணித்து வந்தார். ம், அதற்கு வேறு பாத்திரம் அதோ அங்கு இருக்கிறது பார், அதை அளவாக பயன்படுத்து. சோற்றை கவனி, உன் சோற்றில் மிளகு சேர்த்து செய்ய வேண்டும். ஆம், பறித்து வந்த பழங்கள் எல்லாம் எங்கே என உருவத்தில் பெரிதாகவும் அதற்கேற்றாற்போல் பெரும் மீசையும் வடித்திருக்கும் அந்த கிராம தலைவர் சமையல் செய்வோருக்கு கட்டளைகளை இட்டு வந்தார். அப்பொழுது அவர் அருகே வந்த மற்றொரு முதியவர் அவர் காதுகளில், ஏதோ முணுமுணுத்தார். அதை கேட்ட கிராமத் தலைவர் எங்கே என்று வினவினார். செய்தி கூறிய அந்த முதியவர் அங்கு என்ற ஒரு திசையில் கையை நீட்ட கிராமத் தலைவர் அங்கு பார்த்தார். அந்த இடத்தில் பெரும் ஆலமரம் ஒன்று இருந்தது. அதனடியில் இளைஞர்கள் சிலர் கூட்டமாக காணப்பட்டார்கள். அங்கிருந்த இளைஞர்களுக்குள் ஏதோ பூசல் எழுவது போல் தெரிந்தது. மழவர்களில் ஒருவரான ஒருவர் அங்கு இருந்தார். அதில் இருவர் அடித்து கொண்டதை அவர் கண்டார். அதை கண்ட கிராம தலைவர் எழுந்து சென்று அவர்களை நோக்கி விரைந்து வந்து நிறுத்துகளா என்றபடி கிராமத் தலைவர் வருகை தந்தவுடன் அங்கும் இங்கும் உலவிய அந்த இளைஞர்கள் அசையாமல் பெட்டிப்பாம்பாக அடங்கி நின்றனர். தலைவருக்கு முன் தலைகுனிந்து நின்றனர். அவர்கள் அனைவரையும் ஏறிட்ட கிராமத் தலைவர் அவர்களில் ஒருவனை அழைத்து, அடே நீ சொல், என்ன நடக்கிறது இங்கே என்று வினவினார். அங்கு நடக்கும் அந்த காட்சியை மரத்தின் பின் மறைவாக நின்று கொண்டிருந்த கிழவர் ஒருவர் கவனித்து கொண்டுதான் இருந்தார். அவர் கட்டையாகவும் குட்டையாகவும் கொழுத்து போயும் இருந்தார். பானை போன்ற வயிறு, நான்கைந்து முடிகளை கொண்ட வழுக்கை தலை, புடைப்பான நாசி, கருப்பான உதடுகள், வியர்வையே கண்டிராத பஞ்சு போன்ற மேனி, இவைதான் அவருடைய தோற்றம். மரத்திற்கு பின் ஒளிந்து பார்க்கும் அவரின் விழிகளில் அப்பொழுது மெல்லிய ஒருவித தீய சாயல் எழுந்தது. இளைஞர்களுடன் கதைத்து கொண்டிருக்கும் தென்னூர் கிராமத்தின் தலைவரை வஞ்சத்துடன் பார்த்தார். ஒன்றுமில்லை தலைவரே, அவனுக்கும் இவனுக்கும் வாய்ச்சண்டை தொடங்கியது. அது மெல்ல மெல்ல வளர்ந்து கைச்சண்டையாக மாறிவிட்டது என்றார். முன் வந்து நின்றார் ஓர் இளைஞன். அதை கேட்ட கிராமத் தலைவர் அந்த இருவரையும் கோபத்துடன் பார்த்தார். அதை பூசலில் ஈடுபட்ட அந்த இருவரும் கள் அருந்தி இருப்பது அவர்கள் உடல் மொழியில் தெரிந்தது. ஊரே கூடியிருக்கும் அந்த நல்ல நாளில் இருவரையும் தண்டிக்க வேண்டாம் என்று அந்த தலைவர் விழா முடியட்டும், பிறகு பேசிக்கொள்கிறேன் என்றவர் மீண்டும் ஒரு முறை ஏதேனும் பூசல்களாக என் செவியில் பட்டால் இதோ இந்த மரத்திலேயே இருவரையும் கட்டி தொங்க விட்டு விடுவேன், தெரிகிறதா என்று அதட்டினார். அஞ்சி நடுங்கும் அந்த இரு மழவர்களும் அடக்கமாக தலையாட்டியது புரிந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.